ஒரு மட்டும் சொல்ல, பொதுவான எல்லா பேர்த்துக்குமே தான் நான்.
எல்லாரும் பொது சாமி, நானும் பொதுவாக இருக்கிறேன்.
பொதுவாக எல்லாரும் சொல்கிறோம். இருக்கப்பட்டவன் தான் அவன் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவான்னு.
இப்போ ரொம்ப வேண்டாம் சாமி, ரொம்ப வேண்டாம். எங்கள் அப்பா அம்மா குடிக்காரங்க, அம்மாவும் குடிக்கு அப்பாவும் குடிக்கு. யார் வேணாலும் விசாரிச்சு பாருங்க, டவுட்டாக இருந்தா. ஒரு திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு காய்ச்சல். நாங்கள் கூட பிறந்து 8 பேர், நல்லா கேட்டு 8 பேர். இதில் யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு ஒரு காய்ச்சலோ ஒரு தலைவலியோ ஒரு உடம்பு சரியில்லாத ஒரு 4 நாள் படுத்துக்கிட்டா செலவுக்கு காசு இல்லை, நம்ம அப்பா அம்மா குடிக்காரனுங்க, அவங்ககிட்ட காசு இருக்காது, உங்கள் மாதிரி தெரிஞ்சுக்கிட்ட போய் 100 200 கடன் வாங்கலாம், நான் அப்புறம் உழைச்சி நம்ம கொடுத்துக்கலாம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அப்பா அம்மா கிட்ட கேட்டேன், கேட்டேன் டீக்கே காசு இல்லை, என்னை வந்து கேட்டேன் காசு கிடைக்கிறது இதுக்கு போயிரு,
அவங்களுக்கு கிடைக்கிறது அதுக்கு போயிடுது.
எங்க இருக்குது காசு? போய் கடன் கேட்டேன் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அப்போ 2 ரூபா வச்சு பொழைச்சிருந்தானே அந்த அறிவு மகனுக்கு வரும். அப்பனே தெல்லவாரி நாய், அவன் வகுத்துல பிறந்தவனுக்கு இவனுக்கு எவ்வளோ அறிவு இருக்குது? உங்ககிட்ட பெருமைக்கு சொல்லலைங்க.
அது உண்மைதான்.
இது கேட்டுட்டு என்ன சொல்றேன் தெரியுமா? இப்போ கேட்டவன் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கேட்டுட்டு தான் நான் பணம் கொடுத்துருப்பேன். ஏண்டா உன்னை நம்பாம நான் யாரையும் நம்புறது? ஏண்டா ரிட்டன் பேச்சு எப்படி வருது நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இந்த அப்பெல்லாம் அடிபட்டு உங்ககிட்ட பெருமைக்கு சொல்லலைங்க. ஊரில் இப்போ நாங்கள் டேரா போட்டுக்கிறோமல்ல, அதே மாதிரி தான் டேரா போட்டுக்கிட்டு குழந்தைங்க 3 பேர், படுக்க இடம் இல்லை, மழை பெய்யுது. அந்த பிள்ளைங்க கூட்டிகிட்டு மழை பெஞ்சா அடுத்தவன் திண்ணைக்கு போனால் உன் பிள்ளைங்க சுத்தம் இல்லை, நீ போயிரு காலி பண்ணிடு. அந்த பிள்ளைங்க ஒன்றுக்கு இருக்காமல் இருப்பாங்களா? ஒரு சாப்பிடும்போது சோறு கீழே சிந்தாமல் இருக்குமா? நான் சொல்றது புரியுதா? அது இருந்துதான் இந்த குடி பழக்கமே எனக்கு வேண்டாம்னு நான் விட்ட காரணமே.
அது நல்லதும் கூட.
உங்ககிட்ட பெருமைக்கு சொல்லலைங்க.
இல்லை, இப்போ நானும் அப்படித்தான் மொழி பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு அடி வச்சுட்டேன். இது மட்டும் இனிமேல் யார் பத்துனீங்க, யாரை உன்னையும் யாரையும்
குடித்தா கவர்மெண்ட்டுக்கு நல்லது, குடிக்கலன்னு நம்ம உடம்புக்கு நல்லது.
போயிட்டு சாமி எல்லாமே அடிபட்டுட்டேன்.
சாராயம் குடிக்கல.
ஆனால் இருக்கிறவனுக்கு தான் சாமி,
உடம்பு கெட்டு போகல, அப்போ பீடி மட்டும் உடம்பு கேட்டு அது நான் அப்பளே
உங்களுக்கெல்லாம் அனுபவம் இருக்குது.
இருக்கிறவனுக்கு தான்
பார்த்தேன்.
அது என்ன இந்த சரியா
சாமி, இல்லாதவனுக்கு இல்லை.
இல்லை,
நான் மாத்திரை
உங்ககிட்ட பெருமைக்கு நான் சொல்லலை கண்ணு, உங்ககிட்ட பெருமைக்கு சொல்லலை.
இல்லை, நான் அவனை பார்த்தோன்னே வந்தாலே.
இப்போ ரொம்ப ஒருத்தன் வந்து இப்போ சாமி கும்பிட்டு போனாங்க,
வேகமாக்க
அங்கே ஒரு அரையும்
சாமி கும்பிட்டு போனாங்க
அதான்
அந்த கூட்டு போய் கிளம்பி
பார்த்தியா? அவனை
பார்த்தேன் பார்த்தேன்.
அந்த
ஜோளம்லாம் பை போட்டுட்டு கும்பிட்டாங்க. எனக்கு தங்கச்சி புருஷன், எனக்கு
தங்கச்சி
காய்ச்ச மாத்திரையா?
இப்போ 50,000 ரூபா, 50 லட்சம் முதலாளி
என்ன மாத்திரை அது?
அவர்
அவன்.
அதான்
யாரு?
ஒரு 10 20 மாத்திரை மொத்தமாக வாங்கி போடுவேன்.
இங்கே நின்று கும்பிட்டு போனவன் 50 லட்சத்துக்கு
முதலாளி.
ஆ, ஒரு 10 20 மாதம் மொத்தமாக வாங்கிக்கோ.
பேசிக்கிட்டு சொல்றேன். அப்போ ஒரு ரூபா சூடம் பற்ற வைக்க மாட்டான் கோயில்,
ஐ நம்ம ஆள் போகுது.
அவங்களாம் பண்ண மாட்டாங்க.
ஒரு டீ குடிக்க மாட்டான் கடையில். நீ நம்புனாலும் சரி நம்பலினாலும் சரி, 100 ரூபா கொடுத்து மனுஷார் குழம்புக்கு வேண்டியது சாப்பாடு ஆக்க மாட்டான்.
என்ன பண்ணாமா போன கூடயே இருக்கிறாள் பார்த்தாரு, ஒன்றும் பண்ண முடியாது.
எங்கேயாச்சும் ஓசில் ஜோசியம் பார்த்து, சாமி 2 காய் கொடுங்க, 2 தக்காளி
யாரு கூட
அப்போ சார் ஏய் இங்கே தான் நிற்கிறான்.
கொடுங்க. நான் சொல்ல உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லைங்களா?
புரியுது புரியுது.
அப்படி கொண்டு வந்து சமையல் பண்ணி திங்கிறவன் அவன்.
அவர் நல்ல ஒன்று நினைக்குது நினைக்குது, அவர் இருக்கிறாரு, ஒன்றும் பண்ண முடியாது.
காசு கொடுத்து வாங்குறது என்ன? தக்காளி, இந்த கொத்தமல்லி தழை,
நமக்கு நல்ல மரியாதை கொடுப்பாரு.
இதுதான் காசு, உப்பு,
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை.
என்ன கவன் தந்த
இதுதான் காசு கொடுத்து வாங்குறத. மீதி
எல்லாமே ஓசு.
யாருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கிறாங்க.
ஓஸ். அவனுக்கு காசு சேருதா தெரியாம கேட்கறேன்.
அவங்களுக்கு தான் காசு சேரும்.
நம்ம வந்து பாரு இன்னைக்கு வேலைக்கு போகல, எப்படி சுற்றினாலும் குறைஞ்சது டீக்கு 50 ரூபா, டீக்கு பாட்டிக்கு எனக்கு 50 ரூபா, குழம்பு செலவு 100 ரூபா வை, ரொம்ப வேண்டாம்.
50 ரூபா
எவ்வளோ ஆச்சு? 150 ரூபா. அந்த 150 ரூபா அவனுக்கு மிச்சம் ஒரு நாளைக்கு.
அவங்களுக்கு மிச்சம்தான், நம்மளுக்கு செலவு.
நமக்கு இந்த வார்த்தை மொதல் உங்ககிட்ட சொன்னது என்னென்னு, மாதம் 30,000 ரூபா வாங்கினா வீட்டு வரி, தண்ணி வரி, கரண்ட் பில்லு, எல்லாம் பிள்ளைங்க ட்ரெஸ்ஸு அது இது போகிற கடைசியில் ஜோசியம் பார்க்கணும்.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? ஜோசியம் பார்க்குறீங்களா? கைராக ஜோசியம்
அப்படி மனுஷனுன்னு பிறந்தா, ஏன்னா அவன் பிறந்த நேரம் அப்படி இருக்குது, நம்ம பிறந்த நேரம் யாருக்கு போய் நம்ம குறை வைக்கிறது?
எப்படி இருக்குது? யாரையும் குறை சொல்ல முடியாது.
ஏன்னா அந்த ஆண்டவன் எதுக்கு நம்ம வேண்டுறோம்? கை கால் சுகம் போகிற பக்கம் உழைச்சி கஞ்சி குடிக்கிறது கொஞ்சம் தைரியம் கூடப்பா. எனக்கு சொத்து சுகம் ஆடம்பரம் எனக்கு வேண்டாம். சொல்றது புரியுதே இல்லை? இதுக்கு தான் நம்ம மாதிரி இல்லாதவங்க போய் வேண்டுறது.
ஜோசியம்னா எல்லா பக்கம் போய் பார்ப்பீங்களா? நடக்கிற நடக்க எல்லாமே சொல்லிடுவீங்க.
எல்லாமே சொல்.
பூரா வர்றாங்க. வாங்க வாங்க.
நானும் இந்த ஒரு கோயில் பற்றி சொல்லலை, தமிழ்நாட்டில் பல இடத்துல பல கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். சபரிமலைக்கு 16 ட்ரிப் போயிட்டு வந்துட்டேன். உங்ககிட்ட பெருமை சொல்லுங்க. தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச அளவில் சுமாராக ஒரு 50 கோயிலுக்கே போயிருக்கு. பெரிய பெரிய கோயிலுக்கு.
அதுதான் பெரிய கோயில்.
அம்மா கூப்பிடுது போ.
சரி, பார்த்துக்கோ.
ஆ சரி, அது பேசிட்டே இருக்கலாம்.
பேசினா பேசிட்டு இருக்கேன்.
கிளம்பு கிளம்பு கிளம்பு. நான் ஒரு கதைக்கு கூப்பிட்டேன்.
சரி, பாரு பாரு பாரு.